Suriya forty five படத்துடைய டைரக்டர் ஆர்ஜே பாலாஜி ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் அந்த படம் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், ஆல்ரெடி நாங்கள் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்க்கு டைட்டில் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா டைட்டில் என்னங்கிறத நாங்களே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிடுவோம். அதுக்கு முன்னாடி யூடியூப்பில் ஒரு பெரிய சேனல் இருக்காங்க, அவங்க நாலு பேர் நாலு சேரில் உட்காந்துக்கிட்டு ஆர்ஜே பாலாஜியோட அடுத்த பட டைட்டில் இதானாமேன்னு சொல்லிட்டு அந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் கேட்காதீங்க, நாங்களே டைட்டில் என்னன்றதை சொல்லிடுறோம்னு சொல்லி பயங்கர ஃபன்னாக பேசியிருக்காரு. அதே மாதிரி இந்த சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் எனக்கு கிடைச்சதை நான் ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். இது வரைக்கும் நான் எந்த ஒரு பெரிய ஸ்டார்ஸையும் வச்சு படம் பண்ணதே கிடையாது. விஜய் சாருக்கு மட்டும்தான் இது வரைக்கும் நான் ஒரு மூணு கதை நரேட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கதை நானும் விஜய் சாரும் சேர்ந்து பண்ண வேண்டியது. அந்த கதை விஜய் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் ஓகேவே சொல்லிட்டாரு. அவர் என்கிட்ட கேட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தை உன்னால மார்ச்குள்ளே பண்ணிட முடியுமாப்பான்னு கேட்டார். நான் நெக்ஸ்ட் இயர் மார்ச் தானே சார், கண்டிப்பாக பண்ணிடலாம்னு சொன்னேன். அவர் இந்த வருஷம் மார்ச் பண்ணார். நான் எனக்கு படம் பண்ணாலே அவ்வளோ யோசிப்பேன், நாலஞ்சு மாதம் டைம் எடுத்துப்பேன். விஜய் சார் மாதிரி ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணும்போது கண்டிப்பாக வந்து எனக்கு டைம் தேவை. நான் அந்த ஸ்கிரிப்டில் வந்து நிறைய கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி ஒரு சில காரணங்களால என்னால் விஜய் சார் கூட சேர்ந்து அந்த படத்தை வந்து பண்ண முடியாமல் போச்சு. பட் இப்போ சூர்யா சார் கூட இந்த படம் ஓகே ஆயிருக்கு. ஒரு நாள் திடீர்னு சூர்யா சாரோட ஆஃபீஸ்லேருந்து கால் வந்தது. கால் பண்ணி சூர்யா சாருக்கு கதை இருக்குன்னு சொன்னீங்களே, வந்து சொல்கிறீங்களான்னு கேட்டாங்க. நான் உடனே போய் சொன்னேன். சூர்யா சார் கேட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லிட்டாரு ஆன் the ஸ்பாட்டில். அந்த மொமெண்ட் சூர்யா சார் எனக்கு சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நான் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஆன் the ஸ்பாட்டில் ஒரு கதையை ஓகே பண்ணுறேன் அப்படின்னா அது உங்கள் கதையை தான் பாலாஜின்னு சொன்னார். அது எனக்கு பயங்கர பெருமையாக இருந்தது. ஏன்னா பேசிக்காகவே நம்ம ஒருத்தர்கிட்ட கதை சொல்லிட்டு போனோம்னா அவங்க ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் எடுத்துப்பாங்க. ஒரு சில பேர் ஒரு மாதம் கூட டைம் எடுத்துப்பாங்க. பொறுமையாக கால் பண்ணி சொல்லுவாங்க அந்த படம் பண்ணலாமா வேணாமாங்கிறத. ஆனால் சூர்யா சார் வந்து ஆன் the ஸ்பாட்டில் சொல்லும்போது எனக்கு இந்த படத்தை நான் இன்னும் பயங்கரமாக பண்ணணும், சூர்யா சாரை பயங்கரமாக காட்டணும், அவருடைய ஃபேன்ஸை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணுன்ற ஒரு தாட் வந்து எனக்குள்ள பயங்கரமாக கிரியேட் ஆச்சு. அண்ட் இந்த படம் கம்மிட்டான இந்த ஒரு கேப்லேயே நான் ஒரு ரெண்டு வெர்ஷன் வந்து ரெடி பண்ணிட்டேன். அதில் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு குறிக்கோள் என்னன்னா, நம்ம ஸ்க்ரீன் பிளேவே எப்படி வேணாலும் பண்ணலாம். சூர்யா சாருக்கான ஒரு மாஸ் மூமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து எழுதியிருக்கேன். ஆனால் ஒன்றே ஒன்று, அந்த மெயின் ஸ்டோரியில் மட்டும் கை வைக்கக்கூடாது. அது மட்டும் தான் என்னோட குறிக்கோள். கண்டிப்பாக என்னால் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் பயங்கரமாக பண்ண முடியும் நம்புறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் எனக்குமே ஆர்ஜே பாலாஜி சார் மேலே ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது. ஏன்னா பொதுவாகவே அவருடைய படங்கள் எல்லாமே பயங்கர யூனிக்காக இருக்கும். அவருடைய ஸ்கிரிப்ட் செலெக்ஷனே பயங்கரமாக இருக்கும். அதனால எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் நம்ம சூர்யா சாருடைய கெரியரில் ஒரு பயங்கரமான படமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான படமாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமே வேணாம். அண்ட் இந்த சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படத்தில் த்ரிஷா ஃபீமேல் லீடாக பண்ண போகிறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அவங்களுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கூடிய சீக்கிரம் நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம சூர்யா சாரும் த்ரிஷா மேமும் ஆறு மௌனம் பேசியதுன்னு சொல்லிட்டு ரெண்டு படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது அவங்க காம்போவில் வரப்போகிற மூணாவது படம். அண்ட் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்ல த்ரிஷா ஃபீமேல் லீடாக ப்ளே பண்ணுறதை பற்றினா உங்கள் ஒப்பீனியன் என்ன? அண்ட் ஆர்ஜே பாலாஜி இந்த இன்டர்வியூவில் இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பேசினதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.